ஒரு மிருகம் கூட இன்னொரு மிருகம் ஒத்துழைக்கலைன்னா அதை சீண்டாது. ஆனால் நீங்கள் அதை விட கேடு கெட்டு போய் நிற்கிறீங்க. அந்த பெண் ஒரு நட்பு ரீதியாக ஒரு நண்பனோட எந்த நம்பிக்கையில் ஒரு இடத்துக்கு பயணிக்குது, அந்த நம்பிக்கையை உடைக்கிற செயல் நீங்கள் செய்கிறீங்க. உண்மையிலே நீங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தானா? நீங்கள்லாம் உண்மையிலே ஒரு சரியான ஒரு ஆண்மகனா? பெண்ணை நிர்பந்தப்படுத்தி பலவந்தமாக ஒரு பெண்ணை அடிப்பணிய வைக்கிறது ஆண்மை தன்மை கிடையாது. அந்த பெண்ணினுடைய பாதுகாப்பை உறுதி செய்து பலப்படுத்துகிற பற்றி அதுதான் உண்மையான ஆண்மைத்தன்மை. ஒரு பெண் பிள்ளை உங்களுடைய நம்பி உங்க கூட ஒரு சர்க்கிளில் பயணிக்குது. இந்த மாதிரியே போயிட்டுச்சுன்னா ஸ்கூல், காலேஜஸ், அப்புறம் ஒர்க் பண்ணுற எல்லா இடங்களுமே பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேட்டிவ்ஸே இருக்கக்கூடாதா? அதே போல் பெண் பிள்ளைகளுக்கும் நாங்கள் பல முறை சொல்லிட்டு இருக்கோம், ஒரு ஆணை நண்பனாக